வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகங்களின் சேர்க்கை, அதாவது 3 கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக வருகின்ற 17 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த யோக ராஜ யோகத்தினால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம், அதாவது 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் புதனாகப்பட்டவர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலிருந்து தன்னுடைய உச்ச வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் 2 கிரகங்களோட சேர்க்கை பெறுகிறார் 17 நாட்களுக்கு. 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த கிரக சேர்க்கையில் இருக்கு. இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா 10ஆம் இடத்துல இந்த 3 கிரகங்களின் சேர்க்கை, இது தொழிலுடைய வளர்ச்சிக்கு உண்டான ஒரு கிரக சேர்க்கையாக தான் இருக்க போகுது. உங்களுடைய வேலையில ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு கிரக சேர்க்கையாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான், பாக்கியஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சூரியன், இந்த 2 கிரகங்களும் 10ஆம் இடத்துல அந்த கேது பகவானோட சேரும்போது, கேதுன்றது பாத்தீங்கன்னா எல்லோருக்குமே ஒரு சர்ப்ப கிரகம், ஒரு தீமையை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த கேதுன்றது பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் நிறைய ஒரு கஷ்டங்களை கொடுத்தாலும் அந்த இறுதி கட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை, ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நடுவராக தான் இந்த கிரகங்கள் செயல்பட போகுது. அதோடு சேர்ந்து இந்த 2 கிரகங்களும் சேரும் போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரப்போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் ஏழரை சனியின் மூலமாக இனிமேல் அனுபவிப்பதற்கு வாழ்க்கையில எதுவுமே இல்லை, என்னுடைய கடன் மட்டும் நான் அடைச்சா போறோம், நான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சாதனையை அடைஞ்சிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 17 நாட்கள்ல உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தினீங்கன்னாலே போதும், நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய தனுசு ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே ஒரு நேர்மையான ஒரு வாழ்க்கை, ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை, மற்றவர்களை சார்ந்து நம்ம எப்போதுமே வாழக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆனால் உங்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதுமே உங்களை ஏமாற்றும் நபர்களாகவும் உங்களை இழிவுபடுத்தும் நபர்களாக தான் இருப்பாங்க. ஏமாற்றும் நபர்களை கூட நம்ம கொஞ்ச நஞ்சம் மனசுல அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் பாத்தீங்கன்னா உலகமே ஒரு அந்த மாதிரியான ஒரு ஏமாற்று உலகமாக தான் இருக்குது. அதுல அந்த ஒரு இழிவுபடுத்தும் நபர்கள் தான் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா புறமுதுகுல குத்தும் போதுதான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அந்த வலியை அனுபவித்தவர்கள் நீங்க தனுசு ராசி அன்பர்கள் மட்டுமே. அந்த அளவிற்கு அந்த மன உளைச்சலை தாங்கி கொண்டு நம்ம எப்படியாவது இந்த சமுதாயத்துல இந்த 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 மாதிரியான ஒரு இழிவுபடுத்தும் கூட்டங்களுக்கு முன்னாடி நம்ம நல்ல தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்க தனுசு ராசி அன்பர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்கள் மிக தொலைவில் இல்லைங்க. இந்த 17 நாட்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தை நீங்க ஒரு அரிதாக பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா இந்த வாழ்க்கையில மேலும் மேலும் முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. பாக்கியஸ்தானாதிபதி அந்த சூரியன் பாக்கியஸ்தானாதிபதியா இருக்கும் போது நீங்க நினைச்சதை எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பீங்க. ஆனால் அதில் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. அது கடந்த காலத்துல மிக அதிகமாக இருந்தது. இந்த காலகட்டம், இந்த 17 நாட்கள் நீங்க நினைத்ததை சாதிப்பதற்கு அந்த போராட்டம் என்றது ஒரு பொருட்டாகவே கிடையாது. நீங்க அதையும் தாண்டி செல்பவர்கள் நீங்க தனுசு ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள் மிக சிறந்த ஒரு நாட்களாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகளை நிறைய பிரச்சனை இருக்குதா? வேலை இல்லாம நிறைய தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இது ஒரு வரமாக தான் அமைய போகுது இந்த 17 நாட்கள். இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. இன்டர்வியூ போங்க, நல்லா அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த சூரியனும் புதனும் உறுதுணையாக இருந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டம் உங்களுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்பட்டது. 100% உங்களுடைய வளர்ச்சி தீர்மானிக்கப்பட்டது. இதிலிருந்து ஒரு பிசுறும் இதாகவே ஆகாது. உங்களுக்கு தோல்வியே கிடையாது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் தோல்வியை மட்டுமே சந்தித்த நீங்க இனிமேல் இருந்து இந்த 17 நாட்களில் இருந்து உங்களுக்கு வெற்றி மட்டுமே. ஏன்னா அடுத்தடுத்து அந்த கிரகங்கள், அந்த சூரியனும் புதனும் 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அடுத்தடுத்து வெற்றியை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக நீங்க யார் முன்னாடி நல்ல தலை நிமிர்ந்து வாழணும்னு நினைச்சீங்களோ அந்த ஒரு தொழில்ல இறக்கம் ஏற்பட்டது காரணமாக உங்களுடைய பெற்றோர்களே உங்களை கேவலமாக பேசியிருக்கக்கூடிய நாட்கள்லாம் இருந்திருக்கு. உங்களுடைய மனைவி உங்களை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நாட்கள்லாம் இருந்திருக்கு. நீ ஒண்ணுத்துக்குமே கையாலே ஆகாத ஒரு நபராக தான் இருக்கிற, உன்னால தொழில் செய்ய முடியாது, உனக்கு தொழில் செய்யக்கூடிய திறமையே இல்லை, இப்படியெல்லாம் ஏளனமாக உங்களை பார்த்து அவர்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாம் உங்களுடைய நெஞ்சில தீராத ஒரு வடுவாக தான், மறையாத ஒரு வடுவாக தான் இருக்குது. அது எல்லாமே நிவர்த்தியாக கூடிய ஒரு நேரமாக தாங்க இந்த 17 நாட்கள் இருக்க போது.
இந்த காலகட்டம் நீங்க ஒரு இடைவிடாம முயற்சி செய்யுங்க. ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணத்துல தோல்விகள், அப்படி ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணீங்க, ஆசை ஆசையா நம்மளுடைய கணவரோட நல்ல சந்தோஷமா இருக்கணும், மனைவியோட நல்ல சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு செய்த திருமணங்கள் இன்றைய பொழுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய ஒரு தோல்விகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். இந்த 17 நாட்கள் அதற்குண்டான ஒரு செயல்கள் எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இந்த 17 நாள்ல பேசுங்க. அது ஒரு சுமூகமான ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அங்கதான் அந்த கேது பகவான் ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நவ கிரகமாக இருக்க போகுது. அந்த சூரியனுடையும் புதனுடையும் சேர்ந்த அந்த கேது பகவான் ஒரு நல்ல முடிவாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போறார். எப்போதுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கேது பகவான் எப்போதுமே ஒரு நல்லதை தான் செய்வாரு. அதுல சில ஒரு தடைகளை கொடுத்து செய்வார். அந்த தடைகள் எல்லாமே நீங்க அனுபவிச்சாச்சு. இன்னுமே ஒரு நன்மையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. நம்ம கோச்சார நிலவரப்படி இதெல்லாம் பலன்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த 17 நாட்கள் உங்களுடைய தசாபுத்தியோட சேர்ந்து இந்த கோச்சாரம் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், நியூமராலஜி படி ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.